அது என்னமோ இந்த மீனுங்களுக்கே ராஜா கணக்கா இருக்கிற இந்த வஞ்சரத்தை வாங்கணும்னா மட்டும் நம்மளோட பூரா சொத்தையும் எழுதி வச்சிடணும் மாட்டுக்கு. பொசுக்கு பொசுக்குன்னுலாம் போய் இதை வாங்கிட முடியாது. ஏன்னா யானை வலை குதிரை வலையில போட்டு வச்சிருக்காங்க. எப்பயாவது அத்தி பூத்த மாதிரி ஆசைக்கு ஒருக்கா சாப்பிட்டுக்கலாம். நம்ம பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்து போன் நோண்டிட்டு இருந்தா அதுல இந்த மாதிரி திங்கிற வீடியோ எல்லாம் வந்துருச்சுன்னா போதும், உடனே நம்ம மூளை வேற வியாக்கானமா யோசிக்குமா, குடுகுடுன்னு ஓடி போய் அதையே வாங்கி திங்கணும்னு வேற நம்ம கிட்ட சொல்லிவிடுது. எப்பயாவது ஒருக்கா தானே இந்த மாதிரி காஸ்ட்லியான மீன்லாம் வாங்கி சாப்பிடுறோம், நல்லா தின் ஸ்லைஸா போட்டு வெட்டுங்கண்ணான்னு கடைக்காரனாட்ட சொல்லி வீட்டுல வந்து வாங்கிட்டு வந்து கையில எடுத்து பார்த்தா அப்படியே புட்டுக்கு மாட்டுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அம்மா காசு கொடுத்து வாங்கிவிட்டு கலந்த மசாலா எல்லாத்தையும் ஏதோ தங்கத்துக்கு பூசுற கணக்கா முன்னுக்கும் பின்னுக்கும் பார்த்து பக்குவமா பூசி விட்டுவிட்டு ஊற வைக்கிறேங்கிற கணக்குல கொஞ்ச நேரம் கடப்பையில விட்டாச்சு. இம்மா நேரமா இதை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்ப பினிஷிங் டச்சா அதை வறுத்து எடுக்கும் போது உடையாம மட்டும் சாமர்த்தியமா எடுத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். வாசனை வேற நல்லா மூக்க தொலைக்குதா. ஒண்ணு ஒன்னையும் வறுத்து எடுக்கிறேங்கிற பேர்ல அப்படியே மோப்பம் புடிச்சுக்கிட்டு பூராத்தையும் தட்டுல இருக்கிறத பார்த்தா அம்மா அழகால இருக்குது. உடனே நம்ம வாய் சும்மா இல்லாம அதை தின்னே ஆகணும்னு அனத்தும். கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்தி விட்டுவிட்டு எலுமிச்சம்பழ சாரை மேலாப்புல ஊத்தி வெங்காயத்தையும் அப்படியே வச்சு புட்டு ஒரு வாய் வச்சா எம்மாடியோ என்ன ருசி.